ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வேர்த்துருச்சு, வேர்க்குது. ஃபேன் வந்து ரொம்ப சிம்மில் ஓடிட்டு இருக்கு. விளக்கு பற்ற வச்சிருக்கேன்னா அணைஞ்சு போயிருங்கிறதுக்காக இப்படி வச்சிருக்கு. அதனால வந்து எனக்கு பயங்கரமாக வேர்க்குது. வெளியே வந்து இருட்டாக இருக்குது. பாப்பா வந்து தண்ணி ஏற்றிட்டு இருக்கிறா. எனக்கு கண்ணும் தெரியல. இன்ன வரைக்கும் மவாக்கு டார்ச் அடிச்சு எனக்கு வீடியோ எடுத்துட்டு இருந்தாலும் எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. எப்படி இருக்குதுன்னு கூட தெரியல. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியும். சரி, இன்னைக்கு வந்து வெளியே போயிருந்தேன்னா காலையிலேருந்து நிறைய வெளியே போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வெயில்ல இருந்து வந்தோமா, டயர்ட் ஆயிடுச்சு. பேசாமல் படுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தான் vlog எல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். மேலே மாடி எல்லாம் ரொம்ப அந்த செடிங்களை வைக்கிற இடத்துல எல்லாம் மண் விழுந்து விழுந்து அழுக்காயிருச்சு. நானும் வந்து க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணலாம் க்ளீன் பண்ணவே இல்லை. சரி, முதல்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருந்து அந்த தைரியத்தில் வந்து விட்டுட்டேன். இனி வந்து எல்லாம் துவைச்சி அலாசி காய வைக்கும் போதெல்லாம் துணியெல்லாம் காய வைக்கும் போது மேலே மாடி வந்து கழுவி விட்டுறணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா செடி வச்சதுனால ரொம்ப அழுக்காயிருச்சு. அதனால் வந்து மாடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டுறணும். அப்புறம் வந்து இந்த மாதத்துக்கான பட்ஜெட்டுக்காக கொஞ்சம் பருப்புங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த 2 மாதத்துக்கு வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆகிற மாதிரி நாங்கள் பருப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதை தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். மாடி எப்படி க்ளீன் பண்ண என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோ. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் கழுவி எடுத்து சைடில் வச்சுட்டு அடுப்பு தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அடுப்பு எப்பயுமே இந்த மாதிரி கழுவுனா தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அப்புறம் செல்ஃபெல்லாம் கொஞ்சம் வந்து தொடச்சி எடுத்துட்டு டைல்ஸ் எல்லாம் போட்டு சோப்பெல்லாம் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அங்கே இருக்கிற அண்டா எல்லாம் குண்டாலாம் எடுத்து போட்டு அதையும் கழுவி தேய்ச்சி கழுவிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். அண்டா வந்து கழுவி தண்ணி ரப்பி அண்டா வந்து கழுவி வச்சிட்டனாக்கா பாப்பா வந்து எல்லாம் தண்ணி ரப்பிடுவா. அதனால் வந்து குண்டா கொஞ்சம் அந்த எல்லாம் கழுவி வச்சுட்டு இந்த டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சோப் போட்டு கழுவி எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். என்னோட கேமரா வந்து என்னோட ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தான் நிற்கிது. நானும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வச்சு செட் பண்ணி எடுக்கிற மாதிரினா எனக்கு அந்த இடத்துல செட் ஆகல. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மத்தியானம் சாப்பிட்ட பிளேட்டு இதெல்லாம் அது இதுன்னு இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் கழுவி எடுத்துட்டு இருந்தேன். ஏற்கனவே பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு. வெயில போயிட்டு வந்தோமா, வந்து என்னால் வேலை செய்யவே முடியல. காலை எந்திரிச்சு அப்படியே வந்து கிளம்பி போயிட்டோம். போயிட்டு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போயிட்டு வந்து அது வெயில போயிட்டு வந்ததே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. அதனால் வந்து பேசாமல் எல்லாரும் படுத்துக்கிட்டோம். இப்போ தான் வந்து எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். ஸோ கிச்சனில் அந்த இதெல்லாம் பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு செல்ஃபெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. அண்டாவும் நல்லா கழுவி எடுத்து கொஞ்சம் நேரம் கமுத்தி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் அப்புறம் அண்டா யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த இதில் வந்து ஸ்டாண்டில் வச்சு கழுவுறதுக்கு, என்னோட வாஷ் பேசனில் வச்சு கழுவுறதுக்கு வந்து கழுவவே முடியல. கொஞ்சம் பைப்பு கொஞ்சம் மேலாப்பில் இருந்ததுன்னா பிரச்சனை இருக்காது. கீழோரமாக அந்த சின்ன பைப்பாக இருக்கங்காட்டிக்கு எனக்கு வந்து எந்த ஒரு பெரிய பெரிய பாத்திரமாக வச்சு கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் எப்பயுமே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டப்பா வச்சுருக்கேன். அந்த டப்பாவில் வந்து தேவையில்லாத பசங்க சாப்பிட்டு போட்டாங்க அந்த வேஸ்ட்டெல்லாம் அந்த டப்பாவில் தான் போட்டுருப்பேன். அதெல்லாம் கழுவி எடுத்து டைல்ஸ் எல்லாம் பூரா கழுவி எடுத்தாச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்து பெட்ரூம்ல எல்லாம் வந்து துணிங்கெல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. எல்லாம் வந்து எடுத்து மடிச்சு வச்சுருந்தேன். எல்லாம் பசங்களாம் டியூஷன் கிளம்பிட்டாங்க. நானும் வந்து பேசாமல் படுத்துக்கிட்டேன். ஸோ கம்பளி ரஜா எல்லாம் வந்து அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் மடித்து எடுத்து வச்சிட்டேன்.
இந்த பெட்டு வந்து கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைக்கணும். பசங்க எல்லாம் உருண்டுட்டு பிறண்டுட்டு கிடக்குறாங்களா, அது வச்சு இது பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சின்னதாக பெட்டாக இருக்கா, பெரிய பெட்டாக கொஞ்சம் மோட்டாவாக இருந்துச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் உட்கார்றது பிடிக்கிறதுக்கு. இந்த பசங்க படுத்துகிற பாடு நிஜமாலுமே எல்லாத்தையும் நான் எல்லாம் காலைல தான் எல்லாம் மடித்து வச்சுட்டு சைடில் எடுத்து வச்சுட்டு போனேன். இவங்க டியூஷன் போகிறதுக்குள்ளே ஒரு வழியாக்கி வச்சுட்டாளுங்க. எல்லாத்தையும் வந்து இந்த மறுபடியும் எல்லாம் மடித்து எடுத்து செட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கீழேயே எல்லாம் வந்து நான் துணியெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கீழே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கீழே க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்காட்டி தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மாடி மேலே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஏன்னா மத்திய நேரத்தில் வந்து என்னால் வந்து க்ளீன் பண்ணவும் முடியாது, வெயில் அடிக்குதா, வெயிலில் வந்து என்னால் கழுவ முடியாது. அதனால் வந்து நான் சாயங்காலம் போய் கழுவிக்கலாம் அப்படின்னு போட்டாக்கா அது வந்து நான் இருட்டே கட்டிக்கிச்சு. சாயங்காலம் வந்து எல்லாம் வந்து மாடியெல்லாம் துணியெல்லாம் துவைச்சி வச்சுட்டு அந்த தண்ணி இருந்ததில்ல, அந்த தண்ணியிலேயே வந்து எல்லாம் கழுவி விட்டேன். பூரா பாருங்க எவ்வளோ அழுக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ மண்ணுங்க பூரா அந்த இடத்துல மண்ணு தேங்கி நின்றுச்சு. செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி மிச்சம் வெளியே வடிஞ்சா கூட அந்த இடத்துல கீழே மண் விழுகுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பூரா நான் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அலாசி அலாசி அந்த 2-3 வாட்டி அலாசுறோம்ல, அந்த அலாச அலாச அந்த தண்ணி வச்சு தான் மாடியை வந்து கழுவி விட வேண்டியதாக இருக்குது. என்ன இருக்குது, என்ன பண்ணுறது, தண்ணி கொஞ்சம் இருக்கும்போது தாராளமாக செலவு பண்ணுவேன், மாடியெல்லாம் கொஞ்சம் கழுவி விடுவேன். தண்ணி வந்து கம்மியாக இருக்கும்போது வீட்டில் வேற புகை போட்டுவிட்ட சாம்பிராண்டி, அது ரொம்ப மூச்சு திணறுது. சரி, தண்ணி இருக்கும்போது இல்லாத டைமில் இந்த மாதிரி தான் கழுவி விட வேண்டியதாக இருக்குது. இந்த வாரம் வந்து எனக்கு தண்ணிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். 2 டெங்கியுமே காலி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் கீழே எல்லா டியூஷன் சென்டருக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி நம்ம தான் கொடுத்தாகணும். அதனால தண்ணி வந்து ஜாஸ்தி வந்து செலவாகுது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக துணி அலாசி அதையும் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி வச்சு வச்சு எல்லாத்தையும் கீழே வந்து கழுவி விட்டுக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி விடுறதுனால கொஞ்சம் அந்த பார்க்குற கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு மாடி எல்லாம். இல்லைனாக்கா ரொம்ப இதாக இருக்கும். பாருங்க, அப்படியே இது போயிடுச்சு, இருட்டு கட்டின மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே சும்மா கழுவி விட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த அடியில் வந்து தொட்டியெல்லாம் வச்சுருக்கோம்ல, அது கீழே எல்லாம் ரொம்ப மண் மண்ணாக இருந்துச்சு. அதெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவை கூப்பிட்டு, பாப்பா கொஞ்சம் வீடியோஸ் எடுப்பாப்பா, கொஞ்சம் லைட்டை போட்டு இருட்டாக இருக்குது தெரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக துணியும் வந்து இப்படி காய வச்சாச்சு. காய வச்சுட்டு எல்லா துணியும் கொண்டு வந்து காய வச்சுட்டு மாடியெல்லாம் பூரா பாருங்க, அது கீழே அடியில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு செடிக்கு அப்படியே அதே மாதிரி சாக்கில் வந்து தண்ணி ஊற்றிட்டு பூரா கழுவி விட்டுட்டேன். பூரா அவ்வளோ கரு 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 கருன்னு இருந்துச்சு. எல்லாம் மண்ணு தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த மழை தண்ணியும் அந்த இதில் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுல அதில் கொஞ்சோண்டு தண்ணி விழுந்து விழுந்து அதில் இருக்கிற மண் சேர்ந்தாப்புல கலந்து கலந்து இந்த மாதிரி ஆயிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுறேன், அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து ஓரம் கட்டி வச்சாச்சு.
இன்னைக்கு வந்து மளிகை கடையில் போய் கொஞ்சம் சாமானமெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். மைசூர் பருப்பு வாங்கிட்டு வந்தேன். மத்தியானம் வந்து குழம்பு கொஞ்சம் வச்சுட்டேன். ஸோ அதனால் மைசூர் பருப்பு கொஞ்சம் ஒரு பேக்கெட்டு. அப்புறம் வந்து துவரம் பருப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். பருப்பெல்லாம் தீந்துருச்சு. அடுத்த இனி ஒரு மாதத்துக்கு, ஏன்னா அடுத்த மாதம் தீபாவளி வருதுல்ல, அதனால் வந்து நிறையா பட்ஜெட்டு செலவு இருக்குது. அதனால் இப்பயே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அடுத்த மாதத்துக்கு வந்து அமௌண்ட் வெளியே கடனும் கட்டணும், வீட்டுக்கு தேவையானதையும் பார்க்கணும், தீபாவளிக்கு தேவையான திங்ஸும் வாங்கணும், பசங்களை ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும். ஸோ அதனால செலவு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டே வந்து ஒரு மாதத்துக்கான மளிகை பொருட்கள் வாங்கி போட்டேனாக்கா அப்புறம் அடுத்த மாதம் தீபாவளி வரும்போது கரெக்டாக இருக்கும். அதனால் இப்போ வாங்கிட்டேன். நெய் வாங்கிட்டு வந்தேன் பசங்களுக்கு, ரொட்டி சோட சாப்பிட்டுக்குவாங்க சொல்லிட்டு ஒரு டப்பா நெய் வாங்கிட்டு வந்தேன். பெரிய டப்பா தான் வாங்கலாம்னு பார்த்தேன். பட் இந்த நெய் இந்த சின்ன டப்பாவே போதும், தீர்ந்துருச்சுன்னா அவனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்துட்டு தான் மாட்டோட ஜூஸ்ன்னு என் மாவ சொன்னான். மாட்டு ஜூஸ்னா குடிக்கிறியா? நல்லா இருக்கும் டேஸ்டா. அப்புறம் வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சாப்பாடு தாளிச்சோம்னா புளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம்லாம் சாப்பிட்ட தாளிச்சோம்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். தக்காளி இங்கே வந்தது, சரின்னு சொல்லிட்டு ஒரு 2 தக்காளி 2 கிலோ வாங்கினேன். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு தான் வாங்கியிருந்தேன். ஸோ என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிடல இரு.
क्या कर रही है? कोई जरूरत नहीं है।
கடலைப்பருப்பு வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் மருதாணி அரைச்சி இப்போ வைக்கலையா?
हाँ, रखना था ना, रख दी साइड में।
இங்கே வச்சு மறைச்சிக்கோ. அப்புறம் வந்து இது வந்து அப்பளம், இந்த ஊர் அப்பளம். ஸோ இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு கூட்டு பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், அதனால் பாசிப்பருப்பு வாங்கிட்டேன். அப்புறம் வந்து ஜவ்வரிசி கொஞ்சம் பாயாசம் வைக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். நவராத்திரிக்கு அம்மனுக்கு வந்து பிரசாதம் பண்ணோம்ல, அதனால் வாங்கிட்டு வந்தேன். சேமியா கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். சேமியா வந்து பாயசத்துக்கு இதுதான் நான் போட செய்வேன், அதனால் இதை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எண்ணெய் 2 பேக்கெட்டு. எங்கள் வீட்டில் வந்து எண்ணெய் தீந்து போயிடும், அடிக்கடி தீந்து போயிடும், அதனால் எண்ணெய் வாங்கினேன், எண்ணெய் வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது உளுந்து, இந்த உடச்ச உளுந்து தான் வாங்கிட்டு வரோம். ஏற்கனவே கொஞ்சம் பருப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பருப்பு கொஞ்சம் உளுந்து. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ், இது ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு, சரின்னு சொல்லிட்டு இந்த நேந்திரம்பழம் சிப்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு 10-15 நாளாகவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க போனேன். அப்போ அவங்க 2 பிஸ்கட் கொடுத்தாங்க. நாளைக்கு டீயோட சாப்பிட்டுக்குவீங்களா?
तीन दिया था।
டீன்னு கொடுத்தாங்களா?
हाँ।
ஒன்னோட இருக்கு.
ஸோ அவங்க பார்க்க போனால் அப்புறம் வயிற்று இருக்கிறான்னு சொல்லிட்டு அவளுக்கு பிஸ்கட் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் நான் வந்து இந்த மாதத்துக்கான நான் வாங்கிட்டு வந்த மல்லிகை பொருட்கள். இதை வச்சு ஒரு மாதத்துக்கு நான் வந்து ஓட்டி ஆகணும். தீபாவளி முடிஞ்சு கூட ஒரு 10-15 நாள் நினைக்கிறேன் ஓட்டி ஆகணும். அதுக்கப்புறமா அவன் சம்பளம் வாங்கினாதான் கொடுத்தா தான் நான் வந்து மறுபடியும் ஏதாவது திங்ஸ் வாங்குவேன். அதனால கொஞ்சமாக வாங்கி போட்டேன். வெங்காயம் வாங்கி போட்டேன், இந்த பருப்புங்களை வாங்கி போட்டேன். ஏன்ல
प्याज दिखा रही थी।
வெங்காயமெல்லாம் வாங்கி போட்டாச்சு, பருப்பு வாங்கி போட்டாச்சு. நீ வேணுங்கிறது வந்து பால், காய்கறிகள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் தேவைங்கிறது அப்பப்போ வாங்க.
प्याज खराब नहीं हो जाएगा? गीला कर दिया।
அது காஞ்சி போயிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தேவைங்கிற போது காய்களை வாங்கிக்கலாம். அதில் பழம் வந்து கொஞ்சம் செலவாகும். எப்படி கம்சே கம் பார்த்தா இந்த மாதத்துக்கு ஒரு 5000 6000 செலவாகும். அதை பார்த்து பட்ஜெட்டை வச்சுட்டு தான் இனி வந்து கொஞ்சம் வந்து அப்போ கொஞ்சம் பேமெண்ட் அப்பா கொடுக்கணும் வீட்டு வேலைக்காக. ஸோ அதையும் கொடுத்துட்டோம்னாக்கா இந்த மாதம் பட்ஜெட் எப்படியோ கொஞ்சம் ஓரளவு கம்ப்ளீட்டாக 2 மாதத்துக்கு தீபாவளி வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இதுதான் நான் மாதத்துக்கு நான் வாங்கினது. அவ்வளோதான் பட்ஜெட். என்னால் எவ்வளோ தூரம் சீக்கிரமாக கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கம்மி பண்ணிட்டேன். ஓகே, எடுத்து இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. எனக்கு வந்து வெளியே போயிட்டு வந்தனால எனக்கு வந்து டைம் வந்து சரியா இல்லை. இப்போ பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சுது. இப்போ மறுபடியும் பேப்பர் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த எக்ஸாமுக்கு வந்து இவங்களை ரெடி பண்ணணும். அதனால் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் வெளியே போயிட்டு வந்தேன். கொஞ்சம் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எல்லோரும் ஓரளவுக்கு நல்லா பார்த்தீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். வெளியே வீடியோஸ் கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. ஸோ லாங் வீடியோஸில் வந்து நானும் பார்த்துட்டேன். வெளியே போய் வீடியோஸ் போட்டாக்கா பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. வேறு ஏதாவது வீடியோஸ் போட்டாலும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் வீட்டு வேலைங்களை செய்யறதா விரும்பி பார்க்குறாங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் அவங்கக்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குது போல் யூடியூப்பு. ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. ஓகே, சின்னதாக தான் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி வீடியோஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அநேகமாக. சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.